உடனே காஃபி குடிக்கிறாங்க.
காஃபிக்கு காஃபி
இதுல ஃப்ளாஸ்க்ல இருந்து ஊத்திட்டு வருது. ஃப்ளாஸ்க்ல போய் போட்டு வச்சு.
போட்டு நானும் வந்து
அம்மா
அம்மாவுக்கு டயர்டா இருக்கு, அம்மா போய் தூங்க போறேன்.
என்ன?
சரி ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. Okay bye.
Toast bed.
Bye subscribe. இருக்கு அரை மணி நேரமாக கிச்சன்லையே என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
இந்த சமைச்ச பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருந்துச்சு, அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன், முடிஞ்சிருச்சு, வந்துட்டேன்.
ஓகே,
இப்போதான் ஃப்ரீ டைம் கிடைச்சிருக்கு.
ஏன் இந்த பொண்ணு இப்போ கீழே கிடக்கு?
பீச் கூட்டி போ, பீச்
ஏன் உனக்கு என்னாச்சு? ஏன் அடம் பிடிச்சிட்டு கிடக்குற?
beach
பீச்சுக்கா? திடீர்னு பீச்சுக்கு சொல்ற. அம்மாக்கு டயர்டா இருக்கு, போய் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க போறேன், நானே தூங்க போறேன்.
beach
திடீர்னு வந்து கண்ட டைம்ல பீச்சுக்கு கூப்பிட்டு அடம் பிடிக்கிற.
beach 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 beach.
Okay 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 okay, நான் இப்போ சரி ஓகே ஓகே, நான் பிரச்சனை இல்லை, பீச்சுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம் வா.
வேணாம், பீச்சுக்கு வேணாம் இப்போ.
இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்காக but still it's fine. வா போகலாம் போகலாம் வா, கத்தக்கூடாது, வா போகலாம்.
நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான்லாம் வரல.
என்ன பண்ணுறது, நான் வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ண முடியும்?
எப்ப இதுக்கப்புறம் கிளம்பி எப்ப ரெடி ஆகி போறது, லேட் ஆயிருமே.
சரி வா போகலாம், என்ன பண்ணுறது?
Daddy, where we going?
You are அடமெண்டிங் right? நீ வெளியே போன அடம் பிடிச்சல, இப்போ நான் உன்னை பீச் கூட்டி போக போகிறேன்.
Yeah, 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 yeah.
ஓகேயா? ஜாலியா? Okay, let's go to beach. Daddy இப்போ பாரு எப்படி சூப்பராக ட்ரைவ் பண்ண போகிறேன்ட்டு. ஓகே
Nana, Abana, yes, yes. Nana beach போட்டு.
எனக்கு தெரியும் நான் பீச் போறேன்னு.
அண்ணா.
நான் என்கிட்ட சீக்கிரட்டா சொல்லிட்டு தான் வந்தாங்க உனக்கு சர்ப்ரைஸ்னு.
ஓகே, எல்லாரும் அமைதியா இருங்க. கார் ஓட்ட போகிறேன், உட்காருங்க, சீட்டில் போய் உட்காந்துருங்க. Okay,
Okay.
Okay okay, careful.
இங்கே பாரு, ரெண்டு பேரும் அமைதியாக உட்காந்துருக்கணும்.
திட்டுவேன்.
சீட் பெல்ட் போட்டு விட்றேன், வெயிட் பண்ணு. ஓகே, பெல்ட் போட்டாச்சு.
ஃபர்ஸ்ட் எனக்கு
டாடி ட்ரைவ் பண்ண போகிறேன். ஓகே,
Mama.
சும்மா வேடிக்கை பாட்டு வரணும் விண்டோ வெளியே. ஓகே,
சேட்டை பண்ணிட்டு இருந்தா நாங்கள் பீச்சை கேன்சல் பண்ணிடுவோம்,
No.
No நோ, நான் பீச்சுக்கு போறோம், எனக்கு ஆசையா இருக்குது.
வீட்டுக்கு போயிடுவோம். நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
சேட்டை பண்ணுவோம், இல்லை பண்ண மாட்டான்.
ஓகே ஓகே, சைலண்டாக உட்காருங்க, சைலண்டாக உட்காருங்க.
நான் பீச்சில் போவான்.
Yes, yes.
நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன், நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன், நான் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன், நான் தான் ஃபர்ஸ்டே.
Not first people.
ஏ சண்டை போடாமல் இருங்க, இல்லாட்டி ரெண்டு பேரையும்
Not first.
ஏய் No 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 no.
இப்போ வேடிக்கை வைக்க அலோவ் பண்ண மாட்டேன்.
ஆனா பீச்சுக்கு கூட்டு போனா, பீச்சுக்கு கூட்டு போனா
பேசாம சீட்டில் உட்காருங்க, சீட்டில் உட்காருங்க.
அதுதான்.
ஆமா, எனக்கு
அம்மா,
சரி,
ஆமா.
எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தெரியும். அம்மா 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 அம்மா, எனக்கு ஏதாவது பீச்சுக்கு போன ஸ்நாக்ஸ் வாங்கி தெரியும் ப்ளீஸ்.
ஏன்டா கத்துற? கத்தாம உனக்கு எப்ப பாரு பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு.
பசிக்குது. ஏ, நீ காலை சாப்பாடு எனக்கு பத்தாது, கொஞ்சம் கேட்டு இருந்தா அவ்வளோதான்.
நீ தான் சாப்பாடு வேணாம் போதும்னு சொல்லிட்டு இப்போ என்ன சாப்பாடு பத்தாதுங்கிற?
யார சொன்னா எனக்கு?
பீச் கூட்டி போ.
ஃபஸ்ட்டு அண்ணாக்கு ரொம்ப பசிக்குதான், அதனால அண்ணாக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலாம்.
ஆமா, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஃபர்ஸ்ட் சாப்பாடு.
உனக்கு இப்போ என்ன வேணும் ஸ்நாக்ஸ் சொல்லு?
பன்னி.
பண்ணா? என்ன க்ரோசனட் பண்ணா? இவன் ஒருத்தன் சும்மா இருடா.
Ketchup. I got my ketchup. Ketchup.
Ketchup bun. Okay, bun இல்லை.
லக்ஸா, ஏம்மா எட்டி எட்டி பார்க்குற? எட்டிகிட்டே இருக்காதம்மா, இருமா, டாடி வருவாங்க, வெயிட் பண்ணு, கொஞ்சம் பொறுமையாக இரு. Okay, good girl.
Daddy என்னடி பண்ற? பீச்சுக்கு கொண்டு வந்துட்டு உட்கார்ற நீ மட்டும் இந்த கல்ல.
பீச்சுக்கு போகலாம் தான். இப்போ வந்துட்டு லக்ஸா ரொம்ப அடம் பிடிச்சிட்ருக்கு தங்கச்சி. ஓகே, ஸோ நம்ம இப்போதைக்கு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து ரிலாக்ஸ்டாக பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு
லக்ஸா லக்ஸா எங்க போற? விழுந்துறாத, இங்க ஓடியா.
அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று உள்ளே போயிட்டு விளாடலாம். ஓகே,
ஓகே ஃபைன்.
இந்த லக்ஸா பாருங்க, லக்ஸா ஓடியாருது.
என்ன பண்றது? லக்ஸா வச்சுட்டு
இங்கே பாரு, ஆப்போசிட்டில் திரும்பி பாரு.
லக்ஸா பின்னாடி அடிக்குது,
லக்ஸாவா எங்கே இருக்கு லக்ஸா?
கீழே இருக்குது பின்னாடி.
இதற்கு டிஷ்யூ ரெடியா இருக்கு.
டாடி, பீச் போற மிட்டு.
டாடி பிடிச்சிருக்க.
நிப்பு இல்லை, நிக்கலாம்னு சொல்லு. நாம் ஒன்று ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பீச்சுக்கு போகலாம். ஓகே யா,
அதே நாங்கள் கல் விளையாட போகிற ரேஸ். லக்ஸா வெயிட் பண்ணு, நம்ம 10 மினிட்ஸ்க்கு டாடி சொல்லியிருக்காங்க, 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பீச்சுக்கு போய் விளையாடலாம். அதனால இப்போ வரை இந்த கல்லை நம்ம ரேஸ் விளையாடாமா இருந்தா.
ஓகே அண்ணியா, ஓகே அண்ணா சொல்லு.
உட்காந்துவா.
நீ சேட்டைக்கார பொண்ணு.